அனுரவின் விஜயத்திற்கு முன் இந்திய பிரதமருக்கு அனுப்பப்பட்ட விசேட கடிதம். அரச உத்தியோகத்தர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது. அர்ச்சுனாவின் செயற்பாடு குறித்து ஸ்ரீதரன் எம்பி கருத்து. கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை. கட்சியின் பேச்சாளர் நானே, ஸ்ரீநேசன் எம்பி. ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல், அனுர அரசு தீர்மானம். இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும், சந்திரசேகர் உறுதி. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல். யாழ் தையிட்டியில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு. தமிழரசு கட்சி எம்பி ஸ்ரீதரன் கனடாவிற்கு பயணம். தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் இலங்கையில் ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பிற்கு இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்திக்க உள்ள நிலையில் தமது கோரிக்கைகளை முன்வைத்து நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்து இலங்கையின் வரலாற்றில் மிக முக்கியமான தருணத்தில் இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயம் என்பது விவாதிக்கத்தக்கது. சுதந்திரம் பெற்ற காலத்தை போலவே இலங்கையும் புதிதாக தொடங்க வேண்டும் என்பதால் இது மிகவும் முக்கியமானது. பொதுவாக கடந்த 75 ஆண்டுகால கொள்கைகளும் குறிப்பாக தீர்க்கப்படாத இன பிரச்சினையும் இலங்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி அரசியல் ரீதியாகவும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. இயற்கையாகவே எதிர்காலம் கணிசமாக சிறப்பாக இருக்க வேண்டுமானால் எதிர்காலத்திற்கான கொள்கைகள் கணிசமாக வேறுபட்டிருக்க வேண்டும். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய அரசாங்கத்திற்கு அண்மையில் வழங்கப்பட்ட மக்கள் ஆணையானது முழுமையான முறைமை மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளமை வழமை போன்று வியாபாரம் இனி சாத்தியமில்லை என்பதை உணர்த்துகிறது. இலங்கையில் இன பிரச்சினைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஒற்றையாட்சி அமைப்பு. இலங்கையின் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து மாநிலத்தின் கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை அர்த்தமுள்ள சுயாட்சி மற்றும் சுய ராஜ்யத்தை அடைய முடியாது என்ற அடிப்படையில் தமிழர்கள் அதை நிராகரித்தனர். 13வது திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு 36 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் அது கொண்டுவரப்பட்ட காலத்தை விட நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. நாட்டின் உயர் நீதிமன்றங்களிலிருந்து 30க்கும் மேற்பட்ட நீதித்துறை தீர்ப்புகள் உள்ளன. அவை அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை கொழும்பில் உள்ள அரசாங்கம் அனைத்து அதிகாரங்களின் ஒரே களஞ்சியமாக இருக்கும் மற்றும் குறிப்பாக அதிகார பகிர்வுக்கு எதிராக உள்ளது என்றுள்ளது.
அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலே கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்று வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் முரண்பாடு என வருகின்ற செய்தி தொடர்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அரச அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வித்தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள். அறிவுபூர்வமாக அவர்கள் படித்து தான் அந்த பதவி நிலைகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள், எங்களை விட ஊடகத்துறையில உங்களுக்கு அறிவு கூட இருக்கும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது. அது ஒரு மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானத்தையும் ஒரு மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி இவ்வளவு காலமும் நடந்திருக்கிறது. தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம்.
கடந்த தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை. நானே தமிழரசு கட்சியின் பேச்சாளர் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அதாவது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும். ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்லுகின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற கருத்துக்கு அமைவாக இருந்தது. இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை. உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது. அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது. இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி, அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆகவே என்னை பற்றி நான் சொல்லுகின்றேன், அவரை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே எனது கருத்து இந்த கட்சி விவகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்.
அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்துள்ளது என்று நம்பகரமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்தோடு 7 ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடாத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது எனவும் கூறப்படுகின்றது என்றுள்ளது. யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகள் எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தின் பிடியில் காணப்படும் 2624.29 ஏக்கர் நிலப்பரப்புகளை இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் 2025ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் 1303.42 மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளது என்றார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலானது பத்திரமுள்ள பகுதியில் அமைந்துள்ள அமைச்சரின் காரியாலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட்டது. மேலும் அண்டை நாடான இலங்கையுடன் வலுவான நீண்டகால உறவை பேணுவதற்கு இந்திய அரசு தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என இந்திய உயர்ஸ்தானிகர் இதன்போது உறுதியளித்துள்ளார். நாட்டில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 1755 குடும்பங்களைச் சேர்ந்த 543 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அதேபோல சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவில் இரு குடும்பத்தைச் சேர்ந்த 9 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடுகள் இரண்டும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சண்டிலிப்பாய் பிரதேச செயல பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
Chavakachcheri பிரதேச செயலாளர் பிரிவில் 38 குடும்பங்களைச் சேர்ந்த 135 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் 2 அடிப்படை கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. 2 பாதுகாப்பு நிலையங்களில் 35 குடும்பங்களைச் சேர்ந்த 123 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் 19 குடும்பங்களைச் சேர்ந்த 54 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கரவெட்டி பிரதேச செயலர் பிரிவில் 112 குடும்பங்களைச் சேர்ந்த 336 பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசத்தின் குரல் ஆண்டன் பாலசிங்கத்தின் 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கிளிநொச்சியில் நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் மாவட்ட கிளையின் செயலாளர் வீரவாகு விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் கட்சியின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அரசியல் ஆர்வலரும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் ஆலோசகருமான ஆண்டன் பாலசிங்கத்தின் 18ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முள்ளியவளை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்றைய தினம் மாலை சமூக செயற்பாட்டாளர் ஞா ஜூன்சன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் போராளி போசன் மற்றும் முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கத்தின் 18ஆம் ஆண்டு நினைவு நாள் நேற்றைய தினம் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்கள் பல இடங்களிலும் நடைபெற்றிருந்தது. தமிழ் தேசத்தின் அரசியலின் முக்கிய பங்காளரான தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்தின் 18வது நினைவு தினம் பருத்தித்துறையில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்று ஜனநாயக போராளிகள் கட்சியினரின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது அந்த கட்சியின் தலைவர் சி வேந்தன் ஈகை சுடரினை ஏற்றி மலர் வணக்கம் செலுத்தினார். இதனையடுத்து மலர் வணக்கத்தில் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தலை மிகவும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டித்தனர். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டமானது நேற்று முன்தினமும் நேற்றும் முன்னெடுக்கப்பட்டது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே இதன்போது முரண்பாடும் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டதோடு அதன் பின்னர் நிலை குறைந்ததை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கனடாவின் ஒட்டாவா நோக்கி பயணமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எஃப் ஐ சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்பு ஒட்டோவாவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கனேடிய பிரதி அமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இதேவேளை எதிர்வரும் 23ஆம் தேதி வரையில் கனடாவில் தங்கியிருக்க உள்ள ஸ்ரீதரன் அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.